இயற்கை விவசாயம் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி நெல் போட்டதுக்காக கலெக்டர்கிட்ட அவார்டெலாம் வாங்கியிருக்கேன். பத்தாயிரத்தோட அவார்டு வாங்கியிருக்கேன். அதுக்கு பின்னாடி நான் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். தென்னை, வாழை, கரும்பு எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் நானே பயிர் செஞ்சு நஞ்சில்லாத உணவு சாப்பிட்டுட்டு இருக்கேன். அது போக அதிகமாக இருந்துச்சுன்னா அதை வந்து சந்தைப்படுத்தி சேல்ஸ் பண்ணிருக்கேன். இது போக வந்து நான் இந்த இந்த பூனைக்காளி இந்த பூனைக்காளி போர் வந்து எப்படின்னா, சிவாசியிலேருந்து ஒரு விதை வாங்கிட்டு வந்தேன். அந்த விதை வந்து நான் பீன்ஸு நினச்சி தான் போட்டேன். அந்த பீன்ஸு நினச்சி போட்டதுக்கு கடைசியில் பார்த்தா அது வந்துருச்சு. வந்த முன்னாடி அவர் இப்போ விதை கொடுத்த ஒரு கருப்புசாமி எங்கே இருக்கார், சிவகாசியில், அவர் தான் விதை கொடுத்தாரு. அவர்கிட்ட கேட்குறேன், அது வந்து இதுங்க பூனைக்காளி, அதை வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னார். ஒரு பத்து கிலோ அளவுக்கு வந்துருச்சு. பத்து கிலோ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் வீட்லேயே வச்சுருந்தேன். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சித்த வைத்தியர்கிட்ட கேட்டேன், இது என்னங்க இந்த மாதிரி இருக்குது, இது என்ன செய்யலாம்னு. இந்த பூனைக்காளி பொடி அருமையான நரம்புக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட அனைத்தையும் சரி பண்ணும். குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாம். குழந்தையா இருந்தால் ரெண்டு கிராமு, பெரிய ஆளாக இருந்தால் ஒரு அஞ்சு கிராம் வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டா உடம்புல உள்ள அந்த நரம்புனால் பாதிக்கப்பட்ட அனைத்து உறுப்புகளும் சரியாயிடும். அதனால் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருந்தால் சரியாகும்னு சொன்னார். அதே மாதிரி நான் சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கு வந்து நரம்பு பிடிச்சி இழுக்கும். காலையில் எந்திரிக்கும் போது இந்த சியாட்டிக்கா நரம்பு பிடிச்சி இழுக்கும். அது வந்து சாப்பிட்ட முன்னாடி சரியாயிடுச்சு. சரி பரவாயில்லையே நல்லா இருக்கே அப்படின்ட்டு அதை வந்து விற்பனை செய்ய ஆரம்பித்தேன். இந்த மாதிரி இது இயற்கை விற்பனை கூடங்களில் போய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மதுரையில் காந்தி மியூசியத்தில் ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது சனிக்கிழமை அங்கே இந்த இயற்கை விவசாயிகளுடைய சந்தை நடக்குது. அங்கே வந்து சேல்ஸ் பண்ணுறேன். இது வந்து ஆன்ம சக்திக்கு நல்லது, பெண்களுக்கு குழந்தையின்மையை சரி பண்ண, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இந்த வெள்ளப்படுறது அந்த மாதிரி கர்ப்பப்பையில் வந்து இந்த நீர் நீர் கட்டி இந்த மாதிரி இருந்தால் அதை சரி பண்ணும். அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இப்போ அந்த திருப்பூரில் ஒரு அம்மாவுக்கு கொடுத்து அது தவந்துக்கிட்டு இருந்தவங்க நரம்பு இழுத்து தவந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆஸ்பத்திரியால் சரி பண்ண முடியாத இந்த பவுடர் சாப்பிட முன்னாடி எந்திரிச்சு நடக்கிறாங்க, அது சாட்சியாக இருக்காங்க. அந்த அதே மாதிரி அவருடைய கணவருக்கு காது கேட்காது, இருபத்தஞ்சி வருஷமாக காது கேட்காது. இது சாப்பிட்ட முன்னாடி இப்போ லேசாக கேட்க ஆரம்பிக்குது அப்படின்றது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நேரடியாக வந்து பார்க்குறோம்னு வேற சொல்கிறாரு. அந்த அளவுக்கு இது நான் அருமையாக வேலை செய்யும். எல்லாரும் வாங்கி பயனடைங்க, அருமையாக இருக்குது. ஒரு ஒரு மண்டலம் சாப்பிடணும், தேன் அல்லது பால் அல்லது நெய்யில் சாப்பிடணும். சாப்பிட்டோன்னா நல்ல பலன் கிடைக்கும். அருமையான ஒரு நம்மளுக்கு இயற்கை வந்து கொடுத்த வரப்பிரசாதம் இது. அதனால் எல்லாரும் சாப்பிடலாம், அனைவரும் சாப்பிடலாம். இது பேர் பூனைக்காளி மூலிகை பொடி. பூனைக்காளி மூலிகை பொடி. இது மட்டும் இல்லை, இது வந்து நேச்சுரல் ஹேர் டை. இதில் எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் கெமிக்கல் இல்லாத ஹேர் டை. இது கூட நான் தான் நான் கூட இதை தான் அடிச்சிருக்கேன். அருமையாக இருக்குது, எந்த சைடை விட்டு வராது. காலுக்கு எரிச்சல், இது மு முடியில் எரிச்சலோ அல்லது ஏதாவது அலர்ஜி அந்த மாதிரி எதுவும் வராது, நல்லாயிருக்கும். என்னுடைய பெயர் வந்து பாண்டித்துரை. என்னுடைய பெயர் பாண்டித்துரை. நான் வந்து இயற்கை விவசாயி. என்னுடைய சொந்த ஊர் திருப்பாச்சி பக்கத்தில் சின்ன பிச்சை பிள்ளையந்தல். என்னுடைய நான் இப்போ இருக்கிறது வந்து மானாமதுரையில் இருக்கேன். என்னுடைய ஃபோன் நம்பரு எண்பது பதினஞ்சு நாற்பத்தாறு முப்பத்தொன்று இருபத்தொன்று. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இந்த பொருள் எதுனாலும் சரி நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். கொரியர்லேயே அனுப்பி விட்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற்கனவே அனுப்பிட்டு தான் இருக்கேன்.